மதுரையில் நாட்டுப்புற கலைஞர் அதாவது பாண்டி அண்ணனை சந்திக்கலாம்னு அப்படியே வந்தோம். பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வீடு போகுது, மாடியில் இருக்கிறதாக சொன்னாங்க. சரி அப்படியே மாடிக்கு போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்ட்டு. அப்படியே ஒரு இருட்டாக போகுது. இருட்டாக அட அப்படியே வீடு கீடுமா இருக்குது. அப்படியே முதல் மாடியில் இருக்கிறாப்புல. முதல் மாடியில் எல்லாம் அவருடைய ஜாமான்கள் பூராமே அப்படியே இருக்குது. ஆஹா, அண்ணன் இருக்காப்புல, ஆமாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அண்ணே வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே. சும்மா உங்களை வந்து பாட்டு போடலான்னு வந்தோம்ண்ணே. ஆமாண்ணே. இப்போ குதிரையை எடுத்து கலட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அவருடைய ஜாமான்கள்லாம் அதுதான். மயிலாட்டம், குதிராட்டம், ஒயிலாட்டம், எல்லா ஜாமானும் அந்த அது என்னது காவடி ஆட்டம் எல்லாமே வச்சுருக்கிறாப்புல. இது என்ன மயில் எடுத்து அப்படியே தச்சுக்கிட்டு இருக்காப்புல. அண்ணனும் ஒரு பேட்டி எடுக்கணும். பேட்டி தர்றாரா இல்லை வஞ்சி அனுப்பி விட்றாரான்னு தெரியல. ஒரே பிஸியாக இருக்காங்க. எங்கேயோ கிளம்பிட்டாங்க ஒருக்கு. அதாவது இந்த மேக்கப் கப்பெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதான் ஒரு பொண்ணு, அவங்க ஒரு பையன், ரெண்டு பேர் இருக்கு. மேக்கப் போட்டு அதாவது கச்சேரி கிளம்புறாங்க ஒருக்க. சரி, இந்த கச்சேரிக்கு போகிறதுக்குள்ளே ஒரு பேட்டியை கேட்போம். பேட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். பாப்பா ரொம்ப சூப்பராக மேக்கப் போடுறாங்க அவங்க பொண்ணு. ஆ அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே வணக்கம்.
ஆ ஐயா வணக்கம் வணக்கங்கய்யா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்கய்யா.
உங்களை வந்து ரொம்ப பிரபலமாக சொல்கிறாங்களே மதுரையில்.
ஆ ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. நம்ம வந்து கட்டக்கால் போய் ஆமாம்
மதுரையில் வந்து அந்த குதிரை, பொய்க்கால் குதிரை, அடுத்து மாடு மாடு ஆட்டம், மயில் ஆட்டம், அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரியமான நிகழ்ச்சி பூராமே நீங்கள் நடத்துகிறதாக சொன்னாங்க மதுரையில்.
ஆமாம் ஆடாட்டம். மதுரையில் ஜெயந்திபுரம் ஒன்றாவது தெருவில் இருக்கேன்.
ஆ
ஒன்றாவது தெருவில் நம்ம கலைக்குழு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். நாட்டுப்புற கலைக்குழு.
ஆ
பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கரகாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, மா மரக்காலாட்டம் எல்லாமே சொல்லிக் கொடுத்து நாட்டுப்புற கலைக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ அப்படிங்களா?
ஆமாம்,
மரக்கால் ஆட்டம்ன்றது வந்து அந்த மரத்தில் வந்து ஏறி எப்படி நிற்கிறது? அது அதில் நிற்கவே முடியாத. நீங்கள் எப்படி அதை கட்டி ஆடுறீங்க?
அது கஷ்டம்தான். நம்ம அப்பா வந்து மொத மொதல் அவங்க கட்டியில் பசங்க பூரா ஆடினாங்க.
ஆ ஆ ஆ
ஆடும்போது நான் பார்த்தேன். பார்த்துட்டு சரி நம்மளும் கட்டி பார்ப்போம்னு கட்டி பார்த்தேன்.
ஆ
ஒரு சின்ன அரை அடி கட்டியில் மொதல் கட்டி பார்த்தோம்.
சரி.
கட்டி பார்த்தோன்னா அப்படியே நடந்து கொஞ்சம் நடந்து பார்த்தேன். பிடிச்சி பிடிச்சி தான் நடக்கணும்.
ஆ
ஒரு இந்த செவத்தை பிடிச்சி பிடிச்சி தான் முதல் நடக்கணும்.
ஓஹோ.
ரெண்டு கையை பிடிச்சி பிடிச்சி தான் அப்படியே நடக்கணும். ஆமாம், மொதல் ஆமாம் செவத்தை பிடிச்சி பிடிச்சி நடக்கணும்.
அதாவது செவத்தை பிடிச்சி பிடிச்சி நடக்கணும் என்னங்கய்யா?
அப்படியே நடந்துட்டு ரெண்டு கையை பிடிச்சி மொதல் நடந்துட்டு அப்புறம் ஒரு கை, அப்புறம் ரெண்டு கையை விட்டுட்டு அப்புறம் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படியே பண்ணிகிட்டே பண்ணிகிட்டே இருந்தோம்னா அப்படியே அந்த மூமெண்ட் கிடைக்கும்.
ஆ
அப்படியே பையன் அப்படியே நடந்து நடந்து போகிற மாதிரி போகணும்.
இப்போ அதில் டான்ஸ் ஆடுறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி அந்த இதில் டான்ஸுன்றது எப்படி சொல்லி கொடுத்தாங்க?
மறுபடியும் நடந்து வந்த பின்னாடி. ஆமாம், டான்ஸ் ஆடும்போது அந்த க
நீங்கள் டான்ஸ் பழகிட்டு தான் ஆடுறீங்களா இல்லை எப்படி?
நம்ம டான்ஸ் பழகிட்டு நம்ம அந்த கட்டக்கால் ஆடுறத நம்ம பழகிட்டு தானே ஆட முடியும். இல்லைன்னா ஆட முடியாதுல்ல.
ஆட முடியாது.
ஆ எப்படி ஆட முடியும்?
ஆ ரெண்டு கம்புலேயே நின்றுக்கிட்டு அப்படி ஆடுறாங்க.
எங்கள் தாத்தா அம்மா ஆமாம், ரொம்ப சிரமம் சார், அதெல்லாம் ரொம்ப சிரமம்.
பயங்கரமாக ஆடுனா அப்படியே விழுந்துருவோமான்னு நம்மளுக்கு பயமாக இருக்குது மேலேருந்து பார்த்தா.
க கர்ணம் தப்புனா மரணம், அந்த மாதிரி சூழ்நிலை இந்த கட்டை கட்டுறதுலாம் பெரிய விஷயம்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அதனால தான் இளைஞர்கள்.
அது எத்தனை அடியில் நீங்கள் கட்டுவீங்க? இது பெருசு பெருசாக இருக்கே.
ஆமாம், ஆறு அடி வரைக்கும் கட்டுவோம். ம், ஆறு அடி கட்டுவோம்.
ஆத்தாடி ஆத்தா, ஆறு அடியில் தார் ரோட்லேயும் நடக்கிறாங்க, சல்லிலையும் நடக்கிறாங்க, மண்ணுலையும் நடக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்ல. இப்போ வந்து ஸ்கேட்டிங் பார்த்துருக்கீங்களா?
அது ரொம்ப சூதானமாக நடக்கணும் சார்.
ஆ
அந்த கட்டையில் ஆடும் போது உங்களுக்கு லைட்டாக கல் தட்டினாலும் டேஞ்சரு.
ஆ
ரொம்ப சூதானமாக பார்த்து நடக்கணும். அது சூதானமாக பார்த்துக்கிட்டே நாங்கள் ஆடிடுவோம்.
ஆ இப்போ வந்து உங்கள் உங்கள் பையன் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி வேஷம் கட்டி வந்தாருன்னு சொன்னீங்கல்ல, அதை சுற்றி கட்டக்கால ஆடி வராங்க.
நல்லா சிரமமாக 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 ஆடிடுவோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அதில் எவ்வளோ கல், எவ்வளோ சல்லி, எவ்வளோ மண், ஆனால் கீழே பார்க்காம கால் வைக்கிறாங்களே, எப்படி அது?
ஆமாம், ரொம்ப சிரமமாக இருக்கும். அது அதுதான் அவங்க ஏற்கனவே கடவுளோட இதுதான்.
இறை அருளா இல்லை என்ன அது? ஆ
ரெண்டாவது அவங்க குருநாதர் சொல்லி கொடுத்தனால தான் நம்ம இந்த அளவுக்கு இதாக இருக்கோம்.
ஆ அவங்க இருக்கிற ஹைட்டுக்கு கீழே இருக்கிற கல் தெரியாது,
இல்லைன்னா முடியாது. குருநாதர் ஆசீர்வாதம் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாதுங்க.
ஒன்றும் செய்ய முடியாது.
அதான் உண்மை. குருநாதர் ஆசீர்வாதம் இருக்கனால நம்ம அவ்வளோ தூரம் சுற்றி வந்திருக்கோம்.
ஆ ஆ
இப்போ எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்திருக்கோம்.
ஆ ஆ ரொம்ப கஷ்டம் என்னங்கய்யா.
நிறையா நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டம்தான்.
இப்போ வந்து கட்டக்காலில் இப்போ நான் பழகணும்னு வச்சுக்கோங்க, எத்தனை நாளில் ஏறி ஆட முடியும்?
ஆ, நீங்கள் வந்து ஒரு அரை அடி கட்டை கட்டினா நல்லா தெளிவான ஆள்னா ஒரு பதினஞ்சு நாள் போதும்.
ஆ ம்
ரொம்ப நல்லா தெளிவாக கற்றுக்கணுன்னா ஒரு மாதம் வேணும்.
ஒரு மாதம் வேணும்.
ஒரு மாதம் கண்டிப்பாக வேணும்.
ம்
மொதல் அரை அடி கட்டை தான் பழக முடியும்.
அப்படி சொல்லுங்க.
அப்புறம் ஒன்று ஒரு அடி, அப்புறம் ஒன்றரை அடி, அப்புறம் ரெண்டு அடி, அப்புறம் ஆமாம் மூணு அடி, அப்புறம் நாலு அடி, அப்புறம் அஞ்சு அடி, ஆறு அடி ஆடலாம்.
ஆ ஆ அப்படி அப்படி கூட்டணும். சரிங்க சரிங்க.
ஆமாம்
இப்போ அந்த குதிரை இருக்குது பார்த்தீங்களா, பொய்க்கால் குதிரை, அதில் வந்து உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஆமாம், பொய்க்கால் குதிரை. ஆமாம்
அந்த குதிரையில் சிவாஜி கணேசன் என்னமோ மர என்னமோ ஒரு பாட்டு பாடுவார், அதில் போட்டுக்கிட்டு மயங்காத மயங்காத, அது இந்த பாட்டு பாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பா பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அந்த பொய் ஆ ஆ
மயங்காத மயங்காத மகராசி அந்த ஒன்று வரும் அப்படியே. ஆ
மயங்காத அந்த பொய்க்கால் குதிரையை பெருமை செஞ்சிருக்காரு அவர் அப்பவே.
ஆமாம், உண்மையிலேயே சிவாஜி சார் போட்டது எங்களுக்கு ரொம்ப பெருமை தான்.
ஆ சிவாஜி சார் வந்து அப்பவே வந்து அந்த படம் செம்மையாக ஓடுச்சு
ஆமாம், சிவாஜி போட்டிருக்காரு, சூப்பர் ஸ்டார் போட்டிருக்காருல ரஜினிகாந்த் விடுதலை படத்தில்.
விடுதலை படத்தில்.
ஆ, நாட்டுக்குள்ள நம்ம பற்றி கேட்டு பாருங்க, அம்மம்மா இவர் தான் சூப்பர் ஸ்டார் இங்கே அப்படின்னு தலைவர்.
ஆ அப்படி சொல்லுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஆமாம் ஆமாம்
இந்த நாட்டுப்புற கலை நிகழ்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியில் இந்த பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் ஆகி எப்படி நீங்கள் அதில் வந்து?
ம் ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ ஆ ஆ. அதாவது எங்கள் அப்பா அது மாதிரி இந்த இதில் கரகாட்டம் மயிலாட்டம் எல்லாமே சொல்லிக் கொடுப்பாரு.
ஆ ம்
அது சொல்லிக் கொடுக்கும்போது அந்த கட்டக்கால் ஆடும்போது நான் ஒரு எட்டு வயசு எனக்கு.
ஓஹோ.
அப்போ போய் அவங்க பசங்கள்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இவங்க மட்டும் எப்படி ஆடுறாங்க, நான் ஆட ஆடலாமாப்பா அப்படின்னு. ஏன் ஆடலாமே, தாராளமாக ஆடலாம் அப்படி.
ஆ கலை ஆர்வம்.
ஆமாம், அந்த கலை ஆர்வம்.
ஆ ஆ
நம்மளும் கட்டி பார்ப்போம்னு கட்டி பார்த்தேன். அப்படியே பிடிச்சி பிடிச்சி செவத்தை பிடிச்சி முத முத பழகிட்டு அப்புறம் ஒரு கை, அப்புறம் ரெண்டு கையை விட்டுட்டு அப்படியே ஆடி பார்த்தா அப்படியே அந்த டான்ஸ் அப்படியே மூவ்மெண்ட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ ஆ சரி, நீங்கள் வந்து கட்டைக்காலும் ஆடுவீங்க, குதிரையும் ஆடுவீங்க.
ஆமாம், பொய்க்கால் குதிரை ஆடுவோம், மரக்கால் ஆட்டமும் ஆடுவோம்.
சரிங்க. இப்போ அந்த பொய்க்கால் குதிரை இருக்கே, அது நீங்களாம் செய்வீங்கன்னா அது எப்படி உருவாச்சு?
ம் ஆமாம். பொய்க்கால் குதிரை வந்து நம்ம வந்து த தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏதாச்சும் ராஜா ராணி தான் ஆடுவாங்க.
அதுதான் சொல்கிறேன்.
சப்போஸ் சூழ்நிலையில் வந்து இப்போ வந்து அவங்க லேடிஸ் வந்து பயப்படுறாங்க கட்டை கட்டுறதுக்கு.
ஆ ஆ
அதனால இங்கே மதுரையில் இல்லை. அதனால் ஜென்ஸு ரெண்டு பேரும் நாங்கள் ஆடுவோம். அதான்.
இப்போ குதிரை ஆட்டத்தில் கட்டைக்கால் கட்டுவாங்களா?
ஆமாம், பொய்க்கால் குதிரைனா கட்டை கட்டி ஆடுவாங்க.
ஓஹோ, அந்த காலை தெரியக்கூடாது.
கட்டை இல்லாமல் ஆடலாம். ஆமாம், கட்டை இல்லாமலும் ஆடுவாங்க, தரைக்கால்லேயும் ஆடுவாங்க.
ஆ
ஆனால் கட்டைக்காலில் ஆடினா அந்த க ம மரக்கால் ஆட்டத்துலேயே அந்த குதிரை போட்டு ஆடினா கொஞ்சம் மாசாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
மாசா இருக்கு. ஆமாம், கீழே எல்லா பேருமே எல்லா பேரும் கீழே தான் பார்க்குறாங்க, என்னடா கால் இருக்கா இல்லையான்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் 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 ஆமாம்.
குதிரை குதிரை மட்டும்தான் தெரியும், நம்ம தலை மட்டும்தான் தெரியும்.
அது உண்மைதான். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் அந்த கட்டை கீழே பார்த்துக்கிட்டு என்னடா காலில் எப்படி கட்டை மட்டும் இருக்கு, ஆள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு நான் சின்ன பிள்ளையில பார்ப்பேன் நான்.
ஆ அதான் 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 அதான்.
ஆ
நானும் அப்படிதான் சின்ன பிள்ளையில தான் அந்த க கட்டி பழகி ஒன்றும் பழகினேன்.
உன் வெயில் வரும்பொழுது பயங்கரமான வெயில், உங்களை பேட்டி எடுக்க போது இணல் கொடுத்துருச்சு பாருங்க.
ஆ ஆ பாருங்க, அதான் கலைம கலைமகளோட அருள், குருநாதரோட ஆசீர்வாதம், கலைமகளோட அருள்.
கலைமகளோட இவங்க எப்படியே மாறிடுச்சு கிளைமேட்டு.
இல்லை இல்லை.
அட கிளைமேட் மாறிடுச்சு பாட்டுனே.